அதிமுகவோட நிலைமை இதுதான் அப்படிங்கிறது தான் அது நிர்வாகிகளுடைய ஆதங்கமாக இருக்கு. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில் நல்ல ஒரு முடிவு எடுத்தார் செங்கோட்டையன் அப்படிங்கிறது தான் விஷயம். ஏன் திமுகவுக்கு போனார்னா துரோகி பட்டம் கொடுத்து இந்நேரம் வேற மாதிரி ட்ரெண்டே மாறி இருக்கும். புரியுதுங்களா?
எடப்பாடி பக்கம் காத்து வீசியிருக்குன்னு கூட அளவுக்கு பேசியிருப்பாங்க. எல்லாரும் பேசப்பட்டிருப்பாங்க.
போயிருப்பாங்க. ஆமாம், பெரிய லெவலில் போயிருக்கும்.
ஆமா.
பார்த்தீங்களா, நான் சொன்னேனா இல்லையா, அப்பயே திமுகவோட பி டீம் நான் சொன்னேன், போனேன் வந்தேன் பயங்கரமாக பேசியிருப்பார்.
ஆமா, ஆமா.
நேற்று ஒரு லெசன் எடுத்திருப்பார். யாருக்கு? விஜய்க்கு ஒரு பெரிய லெசன் கொடுத்துருப்பார். இல்லை சார், நீங்கள் வந்து பொலிட்டிக்கலாக நீங்கள் இதெல்லாம் பேசுறீங்க தான் சரியாக இருக்கும். நீங்கள் அதிமுகவை டேமேஜ் பண்ணீங்கன்னா தானே அங்கே இருக்க ஆட்கள் வெளியே வருவாங்க. நீங்கள் வெறும் திமுக மட்டுமே பேசிகிட்டு இருந்தீங்கன்னா என்ன இருக்குது, அந்த லாபம் சரியாக இருக்காது. அதிமுகவை டேமேஜ் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி பிஜேபி இன்னும் கொஞ்சம் நீங்கள் டேமேஜ் பண்ணீங்கன்னா தான் நம்மளுக்கு சரியாக இருக்கும், மைனாரிட்டி வாக்குகள் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நிறையா விஷயங்கள் பேசியிருப்பார். நஷ்டம் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா AIADMK தான். இதே ஒரு சூழ்நிலை போனால் விஜய் சொன்னது நடக்கலாம், டிஎம்கே வர்சஸ் டிவிகேன்னு கூட நடக்கலாம். அது எடப்பாடியோட கையில் இருக்குது. இனிமேயாவது ஒரு கரெக்டாக எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும். இந்த தப்பு செங்கோட்டையன் மாதிரி எந்த ஒரு தப்பு பண்ணக்கூடாது. அதிருப்தியில் இருக்கிற ஆட்கள்கிட்ட கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கணும் அவர். இல்லைன்னா சரியா இருக்காது. பெரிய லெசன்.
சார், ஒருத்தர் கருத்து மற்றொரு தலையிட முடியாது சார். அவர்களுக்கு உரிமை உள்ளது, ஜனநாயக நாடு.
பிஜேபி நினைச்சிருந்தா கட்சியை விட்டு நீக்காம இருந்திருப்பாரா இல்லையா எடப்பாடி பழனிசாமி? ஸோ நடக்கட்டும் தானே அவங்களும் இருக்கிறாங்க. போட்டோம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்னு கண்டிப்பாக செங்கோட்டையன் ஒரு பேசியிருப்பார். இல்லை இல்லை, எடப்பாடிக்கு ஒரு லெசன் வேணும், நம்ம நீங்கள் கிளம்புங்கிறதா சொல்லியிருப்பாங்க. என்ன காரணம்னா, கண்டிப்பாக செங்கோட்டையனை நிப்பாட்டினா 10 நிமிஷம் நிப்பாட்டிடலாம். கேம் நீங்கள் நேராக டெல்லி கிளம்பி வாங்கன்னு சொன்னால் செங்கோட்டையன் போக மாட்டாரா? தெரியாமல் கேட்குறேன். என்ன நீங்கள் மெட்ராஸ் போறீங்களாமே, வேண்டாம், நீங்கள் முதல்ல டெல்லிக்கு வாங்க, அமித்ஷா உங்களை பார்க்கணுங்கிறாருன்னு சொன்னால் போயிருக்காரா மாட்டாரா? பனையூர் போயிருக்க மாட்டார்ல, கண்டிப்பாக டெல்லி போயிருப்பார்.
போயிருப்பாரு. ம்.
அவங்க நம்பிக்கை இழந்துட்டாங்கன்னு தான் நான் சொல்கிறேன். AIADMK இன்னைக்கு நம்பிக்கை இழந்துருச்சு, நம்ம ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படின்னு ஒரு சோர்வு வந்துருச்சு. அது இன்னைக்கு காலையிலேருந்து சுத்தமாக 2 நாட்களாக ஏற்கனவே போக போகிறாரு வரப்போறாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இனி தவெக வராது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்த உடனே அதிமுக நிர்வாகிகள்கிட்ட ஒரு பெரிய சோர்வு வந்துருச்சு. எப்படி அதை மேட் அவுட் பண்ணி என்ன பண்ண போறாரு, சமாதானப்படுத்த போறாரு, எப்படி கீழே சாஞ்சி கிடக்கிற இந்த மரத்தை எப்படி தூக்கி நிப்பாட்ட போறாரு எடப்பாடி பழனிசாமி? அவர் ஒரே ஒரு ஆப்ஷன் பிஜேபி.
ம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்
சார். திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அவருக்கு என்ன பதவி வழங்கப்பட்டிருக்கிறது என்பது பற்றி தமிழக வெற்றி கழகத்தினுடைய லெட்டர் பேட்லேயே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. காலையில வந்த செய்தி தான் மீண்டும் அது ஊர்ஜிதமாகி இருக்கிறது. நிர்வாக குழுவினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ பெரிய ஒரு ஹை கமாண்ட் பவர் தான் அவருக்கு வந்து நிச்சயமா கொடுத்திருக்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், திரு OPS அவர்கள் எப்படி வந்து தர்ம யுத்தத்தை வந்து ஆரம்பிச்சு அம்மையார் ஜெயலலிதா சமாதியில வந்து உட்கார்ந்தாரோ, அது போல திரு செங்கோட்டையன் அவர்களும் தவெகவினர் அவ்வளோ பெரிய அழைச்சிட்டு அண்ணா சமாதி, அதே போல எம்ஜிஆர் சமாதி, இது போன்ற அதிமுக மற்றும் திமுகவினுடைய மறைந்த தலைவர்கள் எல்லாம் வந்து மரியாதை செலுத்தியிருக்கிறாங்க. இது ஏதோ ஒரு செய்தியை மறைமுகமா உணர்த்துது போலே சார். தந்தை பெரியாருனுடைய நினைவிடத்துக்கும் போயிருக்காங்க. அதையும் நம்ம குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்க வேண்டியது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
பெரியார் திடலுக்கும் போயிருக்காங்க.
இல்லை, ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காரு விஜய். அப்படிதான் நம்ம சொல்லணும். ஏன்னா செங்கோட்டையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவரை வரவேற்று ஒரு வீடியோ போட்டார். அதை தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா தவெக கட்சி ஆரம்பிச்சப்போ கூட இதெல்லாம் போய் பண்ணலை அவர். சமாதிகளுக்கெல்லாம் போகல, எம்ஜிஆர் கூட போகல, இங்கே அண்ணாக்கு போகல, பெரியாருக்கெல்லாம் போகல அவர். பட் இப்போ செங்கோட்டையன் சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது நிர்வாகிகளோடு போகிறார். அதுதான் மேட்ரு. இவர் மட்டும் போயிருந்தாருன்னா அது வேற. சரி, அவர் வந்து ஒரு ஆத்ம திருப்திக்கு போகிறாருன்னு சொல்லலாம். பட் இது தவெகவுடைய நிர்வாகிகளோட போகிறார். பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, நம்ம ஆதவ் அர்ஜுன், நிர்மல்குமார், அருண்ராஜ் எல்லாமே போயிருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இது வந்து கொஞ்சம் அப்படியே ட்ரெண்டு மாறுற மாதிரி தெரியுது. அதாவது நம்ம காலையிலே பேசணும் இது சம்மந்தமாக. டிவிகே வர்சஸ் டிஎம்கேங்கிறது இப்போ அப்படியே கொஞ்சம் மாறுற மாதிரி தெரியுது. டிவிகே வர்சஸ் ஏடிஎம்கே அப்படிங்கிற மாதிரி தோணுது இப்போ பார்த்தா.
<laughs>
என்ன சொல்றீங்க நீங்கள்? பற்றி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே ட்ரெண்ட் அப்படியே கொஞ்சம் மாறுது. எடப்பாடிக்கு வந்து கெட்ட நேரமாக அது என்னன்னு தெரில, எங்கே எப்போ கையை வச்சாருன்னு தெரில, அது வேற மாதிரி போயிட்டுருக்கு. போகிற பக்கம் பார்த்தா செங்கோட்டையன் நீங்கள் சொன்ன மாதிரி தர்ம யுத்தம் யாருக்கு எதிராக? எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தர்ம யுத்தம் துவக்கி இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் சமாதிகளுக்கெல்லாம் போய் கும்பிட்டுட்டு எல்லாத்துக்கும் ஒரு மலர் வளையம் வச்சுட்டு கிளம்புறாரு மாதிரி தெரியுது. அது கொங்கு மண்டலத்துலேயும் அவருக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. அவருக்கு என்ன ஒரு குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லக்கூடிய ஈரோடு, திருப்பூர், கோவை அது வந்து பக்காவாக எடுத்து பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஒரு நல்ல ஒரு சவாலான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா செங்கோட்டையன் தனக்கு கிடைத்த அவமானங்கள், சரி நம்ம நண்பர் ஒருத்தர் பேசிட்டு இருக்கோம், அவர் சொல்றார் கடுமையான மன உளைச்சல் இருந்திருக்காரு. இப்போ இல்லை, நீங்கள் அந்த AIADMK கவர்மெண்ட் இருந்துச்சுல 4.5 வருஷமும் கடுமையான அவமானம்.
நீங்க கருப்பண்ணனை வச்சுக்கிட்டு ஈரோட்டில் அவமானம் பயங்கரப்படுத்தியிருக்காங்க அவர். காரணம் என்னன்னா, நீங்கள் சீனியர் சீனியர்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவருக்கு எந்த போர்ட்ஃபோலியோ இல்லை பார்த்தீங்களா? அவருக்கு அவர் ஏத்தாம தான் இருப்பார். மாவட்ட செயலாளராக தான் அவரை ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் அதுக்கு பார்த்தீங்கன்னா தங்கமணி, இங்கே நத்தம் விஸ்வநாதன், KP Munusamy, இவங்கெல்லாம் பொருளாளர், இவர் திண்டுக்கல் சீனிவாசன், இவங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க. தலைமை நிலைய செயலாளர்கள் இவங்க எல்லாமே நிர்வாகிகள் அப்படி இருப்பாங்க. செங்கோட்டையனை அவமானப்படுத்தியே தான் எடப்பாடி அப்படி தான் வச்சுருந்துருக்காரு. அப்படி தான் நம்ம பார்க்கணும். பார்த்தா அந்த இதெல்லாமே அவருக்கு மனசுக்குள்ளே ரொம்ப ஒரு ஃபீலிங். உள்ளங்க 2-3 நாளைக்கு முன்னாடி மாவட்ட செயலாளர் கூட்டம் நடக்குது. இதில் அதிமுகவில் வீடியோ கான்ஃபரன்சிங்கில் எல்லாமே பார்த்துருப்பாங்க. நீ ஈரோடு மாவட்ட செயலாளரில் ஒருத்தரான கருப்பண்ணன் அதில் கலந்துக்கலையா? இப்போ யார் கலந்துக்கிறான்னா ஒரு IT wing நிர்வாகி பேசியிருக்காரு.
ஓ!
இப்போ எங்கப்பா உங்கள் மாவட்ட செயலாளர் காணோம்? இல்லை தலைவரே, அவங்க அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு இப்போ தான் போகிறார் அவரு அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அதை பற்றி எடப்பாடி கண்டுக்கவே இல்லை. ஏங்க, ஒரு பொதுச்செயலாளர் எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, தலைமைக்கு ஒரு மரியாதைன்னு சொல்லிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமியுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் இது நடந்த சம்பவம். இது
ம்.
ஈரோடு யாருப்பா அப்படின்னு கேட்குறப்போ, ஏப்பா தலைவரே வணக்கம் தலைவரே அப்படின்னு பேசியிருக்காங்க. என்னென்ன தலைவரேன்னு பேசுகிறாருன்னு மற்ற நிர்வாகிகள்லாம் வித்தியாசமாக பார்க்குறப்போ, எங்கே கருப்பண்ண மாவட்ட செயலாளர் எங்கப்பா அப்படின்னா, இல்லைங்க தலைவரே அவர் வந்து, ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி, சரி அப்போ அந்த பொறுப்பாளர் இருப்பாரா, அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்டால், இல்லை அவர் ஆர்ப்பாட்டம் சொல்லிட்டு அவர் போயிட்டார் தலைவரே அப்படின்னு ஒரு IT wing நிர்வாகி பேசி நடத்திருக்காரு. இதே வேற ஒருத்தராக இருந்தால் எடப்பாடி பழனிசாமி சும்மா இருப்பாரான்னு ஒருத்தர் கேட்குறாரு கேள்வி. அவருக்கு பிடிக்காத ஒரு நபர். இதுதான் கட்சியோட நிலைமை. இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை இதுதான் அப்படிங்கிறது தான் அது நிர்வாகிகளுடைய ஆதங்கமாக இருக்குது. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில் நல்ல ஒரு முடிவு எடுத்தார் செங்கோட்டையன் அப்படிங்கிறது தான் விஷயம். ஏன் திமுகவுக்கு போனார்னா துரோகி பட்டம் கொடுத்து இந்நேரம் வேற மாதிரி ட்ரெண்டே மாறி இருக்கும். புரியுதுங்களா?
எடப்பாடி பக்கம் காத்து வீசி இருக்குன்னு கூட அளவுக்கு பேசியிருப்பாங்க. எல்லாரும் பேசப்பட்டிருப்பாங்க.
போயிருப்பாங்க. ஆமாம், பெரிய லெவலில் போயிருக்கும்.
ஆமா.
பார்த்தீங்களா, நான் சொன்னேனா இல்லையா, அப்பயே திமுகவோட பி டீம் நான் சொன்னேன், போனேன் வந்தேன் பயங்கரமாக பேசியிருப்பார்.
ஆமா, ஆமா. இன்னும் சொல்லப்போனா இந்த அதிமுக குழப்பத்துக்கு எல்லாமே காரணம் ஸ்டாலினும் திமுக தான் அப்படின்னு கூட சொல்லிருவாரு.
அதே தான் சொல்லியிருப்பார். இவர் ஆரம்பத்துலேருந்து அவர் தாங்க பண்ணார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு வந்து ஸ்டேஜுக்கு வராதுக்கு காரணத்துலேருந்து திமுக 2 வருஷமா திமுகவோட கையில் கைப்பாவையாக இருந்தாருங்க அவர். அப்படி இப்படின்னு போட்டு உருட்டி எடுத்துருவாங்க அந்த கூட்டம்.
ம்.
பட் ஆனால் செங்கோட்டையன் கொஞ்சம் தெளிவாக ஒரு முடிவு எடுத்து போயிட்டுருக்காரு. ஸோ தர்ம யுத்தம் இன்னிலேருந்து ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்களேன். ஆரம்பித்து இறங்கி ஒர்க் பண்ண போகிறாரு. இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மீட்டிங் மக்கள் சந்திப்பு சேலத்தில் நடக்க போகுது. அடுத்த ஒரு 15 நாளில் ஈரோடில் நடத்த போகிறார். இதெல்லாம் அஷூரன்ஸ் நேற்றே பேசியிருக்கார்.
ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பொதுச் செயலாளருங்கிற எனக்கு பதவி வேண்டாம், அந்த அந்த அடைமொழியோட உள்ள பதவி எனக்கு வேணாம், கட்சி பதவி வேணான்றதுனால தான் இப்போ தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு ஒன்று போட்டிருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அது ஒன்று. இப்போ அந்த மீன் டைம் அந்த பேச்சுவார்த்தையிலேயே சேலம் இதை நானே ஆர்கனைஸ் பண்ணுறேன். அதுக்கு அடுத்தது ஈரோடு எனக்கு அவசியம் நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கணுங்கிறது ரெண்டையும் பண்ணியிருக்காரு. ஸோ நீங்கள் அங்கே பண்ணுறப்போ இது யாருக்கு சவால்? இது நம்ம சொல்லவே வேணாம்ல. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சேலம்ங்கிறது எடப்பாடியுடைய பெரிய கோட்டைன்னு தன்னை சொல்லிட்டு இருக்காரு.
ம். ஆமா.
ஈரோடு இவருக்கு அவமானப்படுத்திக்கிட்டு 30ஆம் தேதி ஒரு மீட்டிங் போடுறாங்க. அந்த மீட்டிங் எவ்வளோ கூட்டம் வரும்னு பார்க்க போகிறாரு. ஆட்டோமேட்டிக்காக ஒரு 15 நாளில் இன்னொரு கூட்டம் நடத்துகிறப்போ ஒரு பட்டவர்த்தனமான ஒரு சவால் எடப்பாடிக்கு செங்கோட்டையன் மறைமுகமான சவால் தானே. ஸோ இதெல்லாம் வந்து உண்மையிலேயே நீங்கள் சொன்ன வார்த்தை நல்ல வார்த்தை, தர்ம யுத்தம் தான். இந்த தர்ம யுத்தத்தை எப்படி தாக்குப்பிடிக்க போறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம். திரு எடப்பாடி பழனிசாமி. அந்த தர்ம யுத்தத்தின் வாயிலாக 11 எம்எல்ஏக்கள் வந்தாங்க. பல எம்பிக்களும் வந்து வந்தாங்க ஓபிஎஸ்க்கு.
ஆமாம்,
பட் ஆனா நான் என்ன எப்படி பார்க்கிறேன்னா சார், இப்போ பொலிட்டிக்கல் ஃபைட்ட வந்து உங்க லீகல் ஃபைட்டா வந்து பிரிந்தவர்கள்லாம் மாத்துனதுனால தான், அது அவங்களால வந்து அரசியல் அனாதை ஆயிட்டாங்க.
கண்டிப்பா.
இப்போ உதாரணமா கே.சி.
ஆமாம் ஆமாம்.
பழனிசாமியா இருக்கட்டும், புகழேந்தியாக இருக்கட்டும், யார் யாரெல்லாம் பிரிந்தார்களோ, அவங்கலாம் பொலிட்டிக்கல் ஃபைட் பண்ணி உதாரணத்துக்கு டிடிவி தினகரன் எடுத்த மூவ் கரெக்ட்டான மூவ் அப்படின்னு எனக்கு தோணுது.
சரியான டைம்ல எடுத்த முடிவு அது.
அவரு கட்சி துவங்கி கேண்டிடேட் போட்டனால தான் எடப்பாடி பழனிசாமியால வந்து ஆட்சி.
அப்ப யார் இருந்தா கூட? அப்ப இருந்த கூட யாரு?
ம்.
செந்தில் பாலாஜி.
திரு செந்தில் பாலாஜி அவர்கள்.
இல்ல சொல்றேன் நானு, ஒரு கட்சியை ஆரம்பிக்கணும்னு ஒரு முடிவு எடுத்தாங்க.
அது ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட். ஆமா.
உடனே முடிவு எடுத்தாங்க. மேலூர்ல, மதுரை மேலூர்ல வந்து அமமுக துவக்கப்பட்டது. ஒரு கட்ஸான ஒரு அதுதான் செகண்ட் லைன் லீடர்னு சொல்றாங்க. அதுல செகண்ட் லைன் லீடர் இதுதான் இன்னைக்கு தவெகவுக்கு பிளஸ்ஸா போச்சு பாருங்க.
ம்.
இது வரைக்கும் யாரும் யோசிக்கல.
ஓகே.
நீங்க கொஞ்சம் ஒரு டைலமால இருக்கிற திமுக ஸ்ட்ராங்கா இருக்கு, தலைமை கரெக்டா இருக்கு, கூட்டணி கரெக்டா இருக்கு. அண்ணா திமுகவுடைய சூழ்நிலை சரியா இல்லை, எல்லாத்துக்குமே தெரியுது.
ம்.
ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி இருந்தாதான் போட்டியிடுவோம் அப்படிங்கிற மனநிலையில ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க. அதெல்லாம் மாற்றமே கிடையாது. நீ எல்லா மாவட்டத்திலையும் அதான் நிலைமை.
ம்.
அதிமுக இப்படி இருக்கிற சூழ்நிலையில நின்னா நம்ம கண்டிப்பா ஜெயிக்க முடியாது. ஒரு தவெக வரும்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்புல இருக்கிறப்போ இதை கொண்டு போய் இப்போ செங்கோட்டையன் அங்கே உட்காந்துட்டாரு. இனிமே அடுத்த ஸ்டேஜுக்கு போறாரு பாருங்களேன். நீங்க ஃபர்ஸ்ட் மைக்ரோ லெவல்ல யோசிக்கிறார். ஜெயலலிதா, எம்ஜிஆர், பெரியார், அண்ணா சமாதிகளுக்கு போறப்போ ஆட்டோமேட்டிக்கா அதிமுக வாக்குகள் அப்படி திரும்பி பார்க்குது இல்லை, இவ்வளோ நாள் யோசிக்கலை, பரவாயில்லையே செய்கிறாங்களே. அதிமுக ஏற்கனவே ஒரு வீக்கில் இருக்கான் அவன். என்னடா இது ஒரு ஓபிஎஸ் ஒரு மாதிரி இருக்காரு, டிடிவி சரியா இருக்காரு, சசிகலாவுக்கும் மரியாதை இல்லை, ஒரு செங்கோட்டையன் போயிட்டாருன்னு இப்படி நினைச்சிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில பரவாயில்லையே தவெக பரவாயில்லையே அப்படின்னு அதிமுக காரன் திரும்பி பார்க்க ஆரம்பிக்கிறான்.
இந்த ஒரு வாய்ப்பு செங்கோட்டையன் அதுக்கு தான் வந்து ஒரு அனுபவம் மிக்க ஒரு தலைவர் வேணும் அப்படிங்கிறது இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக கிடைச்சிருக்கு. யாருக்கு? விஜய்க்கு கிடைச்சிருக்கு. அது கண்டிப்பாக அவர் விஜய் நல்லா பயன்படுத்திக்குவார்னு நினைக்கிறேன்.
இப்போ இத உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருப்பவர்கள் ஆன்டி ஏடிஎம்கே மைண்ட் செட்ல இருக்கவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, ஒருமித்த கருத்தோட செங்கோட்டையனுக்கு வேற என்ன பிளானுமே இல்ல. எடப்பாடி பழனிசாமியை வீக்கன் பண்ணணும். அதுக்கு இப்படி ஒரு சாதுர்த்தியமான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. நீங்க சொன்னது போல திமுகவுக்கு தான் போவான்னு சொல்லி எடப்பாடி எதிர்பார்த்திருப்பாரு. எதிர்பார்க்காத பயங்கரமான ட்விஸ்ட் இது அப்படின்னு சொல்லி எடப்பாடிக்கு ஒரு மனரீதியாவே ஒரு சோர்வை தந்துருச்சு இந்த முடிவு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. இப்போ விஜய் அவர்கள் இப்ப இவர் வந்து விஜயை கமெண்ட் பண்ற அளவுக்கு இருப்பாருன்னு நான் நம்புறேன், திரு செங்கோட்டையன் அவர்கள்.
கண்டிப்பா.
அப்போ
அதாவது ஐடியா கொடுக்கறது, ஐடியா கொடுக்கறதாவது ஒரு நல்ல வார்த்தை. இன்னைக்கு இவர் கொடுத்த ஐடியா தானே இன்னைக்கு இந்த சமாதிகளுக்கு போனதெல்லாம்.
ம்.
சரி, இது வரைக்கும் நடக்கலையே, ஃபர்ஸ்ட் டைமாக போகிறாங்க. நீங்கள் அதனால இது வந்து கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். செங்கோட்டையனுக்கு பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆக வைக்கும். அதனால மாற்றம் இல்லை, உண்மைதான்.
ம். இப்போ எடப்பாடிக்கே போறாருன்னு வச்சுப்போம் திரு விஜய் அவர்கள். அப்படி முதல்ல போவாரா எடப்பாடிக்கு? அல்லது எடப்பாடிக்கு போய் அங்க போய் எடப்பாடியை விமர்சனம் பண்ணுவாரா திரு விஜய் அவர்கள்? ஏன்னா இதுவரைக்கும் அவர் மேல் வைக்கப்பட்ட விமர்சனம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதோ, ஏடிஎம்கே மீதோ விமர்சனமே பண்ண மாட்டேங்கிறாருன்னு சொல்லி பண்ணாங்க.
சேலத்தில் பண்ணுவார்.
இப்போ அவர் இனிமே வரக்கூடிய காலங்கள்ல அவர் பண்ணுவாரா? ஏடிஎம்கே விமர்சனம் பண்ணுவாரா?
இல்லை, நேற்று நடந்த 2 மணி நேர ஆலோசனையில் கண்டிப்பாக இதாக தான் இருக்கும். நீங்கள் திமுகவை பண்ணுறீங்க, மாற்றம் இல்லை. பட் அதே சமயத்தில் திமுகவுக்கு மாற்றுன்னு அப்படின்னு சொல்கிற நீங்கள் இன்னொரு கட்சி இருக்குது ஸ்ட்ராங்குன்னு சொல்லிட்டு இருக்க அந்த கட்சியை உங்களுடைய நிலைமையை பார்த்தா பரிதாபமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல தலைவர் இல்லை. அந்த தலைவர் எப்படி இருந்தாங்க? ஒரு தலைவர் இருந்தாங்க உங்களுக்கு, ஜெயலலிதான ஒரு தலைவர் இருந்தாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இல்லாத வந்து நம்மளாம் நீங்கள்லாம் வாங்க, வெளியே வாங்க அப்படின்னு நீங்கள் பேச ஆரம்பிங்க சார்னு ஒரு ஐடியா கொடுத்துருப்பார். அதில் மாற்றம் இல்லை. நீங்கள் சேலத்தில் அவர் கண்டிப்பாக பேசுவார் பாருங்க.
ஓ!
திமுக மட்டும் பேசுறாரு, மாற்றம் இல்லை. திமுகவுக்கு எதிரான ஆள் நான் தான் அப்படின்னு நீங்கள் வெறும் வார்த்தையில் சொல்லிட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, செயல்லையும் இருக்கணும்.
ம்.
நீங்கள் அப்போ ஜெயலலிதாவை சில புகழ்ந்து பேசணும், எம்ஜிஆரை புகழ்ந்து பேசணும், சில வார்த்தைகள் பேசுனீங்கன்னா தான் அவங்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை வரும். சும்மா அதற்கான வேலைகள் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி சமாதிக்கு போயிருக்காங்க. நான் அப்படி தான் பார்க்குறேன்.
இல்ல இப்ப இவங்க இல்ல இவருடைய வரவுக்கு பிறகு இப்ப ஏடிஎம்கே விமர்சிக்க ஆரம்பிச்சார் அப்படின்னா, இல்ல பாத்தீங்களா செங்கோட்டையன் வந்துட்டாரு, இவர் வந்து பேசுறாரு. அப்போ விஜய் வந்து விஜய் சுயாதீனமா பேசல அவரு. அவர் இயக்கப்படுறாரு. பிஜேபி எல்லாம் சொல்லிக் குடுக்குது இவருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இது குறிப்பா அண்ணாமலை சொல்லிக் குடுக்கிறாருங்கிற ஒரு விஷயம் வந்துராதா?
இல்லை விமர்சனம் இல்லை, விமர்சனம்ங்கிறத வந்து ஏற்கனவே அவர் சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு?
ம்.
ஒரு ஆளுமை மிக்க 2 தலைவர்கள் இருந்த கட்சி அது இப்போ அடிமைத்தனமாலாம் இருக்குன்னு ஒரு வார்த்தை மறைமுகமாலாம் சொல்லியிருக்காரு. இது புதுசு கிடையாது. ஏற்கனவே AIADMK விமர்சனம் பண்ணியிருக்காரு.
நல்லாவே பேசியிருக்காரு. பட் இனிமே இன்னும் கொஞ்சம் பேசுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் நல்ல ஒரு சூழ்நிலை நல்லா பண்ணியிருக்கலாம். கொடநாடுல என்னன்னு கேட்கலாம், செங்கோட்டையன் பேச வைக்கலாம். கொடநாடு விஷயத்தை பேசுகிறப்போ அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாமே அவர் யோசிப்பாங்க. இவ்வளோ வரைக்கும் யாரும் கேட்கல, ஃபஸ்ட்டு கேட்பார்ல, நீங்களும் கேட்டிருக்கணும் இதை. நீங்கள் ரெண்டு பேருக்கும் பொதுவான ஆட்கள் நினைக்கிறப்போ, ஏன்னா இன்னைக்கு ஒரு வார்த்தையை செங்கோட்டையன் சொன்னார். என்ன சொன்னார்? திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னார். அதை வச்சு நான் சொல்கிறேன்.
ம்.
ஸோ அதை நேற்று ஒரு லெசன் எடுத்திருப்பார். யாருக்கு? விஜய்க்கு ஒரு பெரிய லெசன் கொடுத்துருப்பார். இல்லை சார், நீங்கள் வந்து பொலிட்டிக்கலாக நீங்கள் இதெல்லாம் பேசுகிறீங்க தான் சரியாக இருக்கும். நீங்கள் தேவை இது அதிமுகவை டேமேஜ் பண்ணீங்கன்னா தானே அங்கே இருக்க ஆட்கள் வெளியே வருவாங்க. நீங்கள் வெறும் திமுக மட்டுமே பேசிகிட்டு இருந்தீங்கன்னா என்ன இருக்குது? அந்த லாபம் சரியாக இருக்காது. அதிமுகவை நீங்கள் டேமேஜ் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி பிஜேபி இன்னும் கொஞ்சம் நீங்கள் டேமேஜ் பண்ணீங்கன்னா தான் நம்மளுக்கு சரியாக இருக்கும், மைனாரிட்டி வாக்குகள் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நிறையா விஷயங்கள் பேசியிருப்பார். நான் அப்படி தான் பார்க்குறேன். பட் இந்த விஷயத்தில் தெளிவாக இருக்குது திமுக. விஜய்யுடைய ஒரு டேர்ன் வேறு மாதிரி இருக்குங்கிறப்போ அதிமுக இனிமே வந்து திமுகவும் இறங்கி ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும்.
ம்.
என்ன ஒரு சரியான ஒரு சூழ்நிலை இல்லாத ஆட்கள் எல்லாத்தையும் தூக்கும். இது வரைக்கும் செங்கோட்டையன் மாதிரி ஆட்கள் எல்லாம் பெருசாக கண்டுக்கலை. இனிமேல் என்ன நினைப்பாங்க, சரி நம்ம கையில் எடுப்போம், தவெக கொண்டு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கையில் எடுக்கணும் அப்படின்னு திமுகவும் இறங்கி ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ நஷ்டம் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அதிமுக தான். அப்போ போகிற போக இதே ஒரு சூழ்நிலை போனால் விஜய் சொன்னது நடக்கலாம், டிஎம்கே வர்சஸ் டிவிகேன்னு கூட நடக்கலாம். அது எடப்பாடியோட கையில் இருக்குது. இனிமேயாவது ஒரு கரெக்டாக எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும். இந்த தப்பு செங்கோட்டையன் மாதிரி இந்த ஒரு தப்பு பண்ணக்கூடாது. அதிருப்தியில் இருக்கிற ஆட்கள்கிட்ட கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கணும் அவர். இல்லைன்னா சரியா இருக்காது. ஆமாம், இது பெரிய எக்ஸாம்பிள் அவருக்கு, பெரிய லெசன்.
ம். இப்போ டிடிவி தினகரனும் கூட்டணிக்கு வருவார் போல தெரியுது. அமமுக கூட்டணி வரப்போகுது.
ஆமாம்,
ஓபிஎஸ் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா, தவெக தான் அவருக்கு ஆப்ஷனா இருக்கும். அப்படி இல்லாட்டி அவர் வந்து தவெகல இணையணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படி இல்லாட்டி டிஎம்கேல இணையணும். அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் தான்.
ஆமாம்
அப்போ அண்ணாமலையும் தனி கட்சி ஆரம்பிக்க போறாருங்கிற ஒரு டாக்கும் இதே சமயத்துல பேச பொருளாவும் இருக்கு. இப்போ அண்ணா இல்ல இப்போ இந்த செங்கோட்டையனுடைய இணைப்பு கூட அண்ணாமலை தான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் காய நகர்த்துறாரு.
ஆமாம், 100%.
அண்ணாமலை சொல்லி தான் இவர் வந்து சேர்ந்தாரு அப்படின்ற ஒரு
இல்லை நம்ம அதை இல்லை 100% பேசாமலாம் டிஸ்கஸ் பண்ணாமல் வந்திருக்க மாட்டார் ஹக்கீம்.
ம்.
அண்ணா அங்கே நீங்கள் தேசிய லெவலில் பார்த்தீங்கன்னா, நேஷனல் லெவலில் பார்த்தீங்கன்னா அமித்ஷாக்கிட்டையும் நிர்மலா சீதாராமன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு ஆப்ஷன் இவர் தான், அண்ணாமலை தான். கண்டிப்பாக பேசியிருப்பார். புரியுதுங்களா? அண்ணாமலைக்கு வந்து ஒரே ஒரு விஷயம்தான் நெருடல் என்னன்னா, மோடி அவர் மேலே ஒரு பிரியமாக இருக்காரு. மற்றவங்க யாருமே அவரை ஏற்றுக்கல. யார்? அமித்ஷா இல்லை, நிர்மலா சீதாராமன் யாருமே அவரை ஏற்றுக்கல. குறிப்பாக எடப்பாடி. இப்படி ஒரு சூழ்நிலையில் அப்படி தர்ம சங்கடத்தில் அண்ணாமலை இருக்கு. அப்படி என்ன அவர் முடிவெடுப்பார்னு தெரியாது எந்த நிமிஷத்துலையும். காரணம் என்னன்னா, நீங்கள் வந்து செங்கோட்டையனுக்கான வரவேற்பு வந்து எல்லாத்துக்கும் திரும்பி பார்க்க வச்சிருச்சு. இப்போ யாருக்கு குறிப்பாக ஓபிஎஸ் இந்த முடிவு நம்மளே ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கலாம் அந்த முடிவை. அதே மாதிரி தான் டிடிவியும் சரி இனிமேல் ரொம்ப லேட் பண்ண வேணாம், ஜனவரி பிப்ரவரின்னு சொல்லிட்டு இருக்கோம், வேண்டாம், நமக்கும் சீக்கிரம் எடுத்தோம்னா நம்மளுக்கு ஈஸியாக போயிடும் அப்படின்னு அவரும் நினைக்கலாம். புரியுதுங்களா? அதெல்லாம் மாற்றம் இல்லை. பட் ஆனால் இனிமேயாவது எடப்பாடி பழனிசாமி விழிச்சுக்கணும். இது எவ்வளோ பெரிய பார்ட்டி, எவ்வளோ பெரிய பவர்ஃபுல் சிம்பிள், இதெல்லாம் இந்த சிம்பிளே என்னன்னு ஆகலை யாருக்கு? தவெகவுக்கு. பட் அதுக்குள்ளேயே ஒரு கூட்டம் பரபரப்பாக கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஸோ அதிமுக சுதாரிச்சுக்கணும். இல்லைன்னா அது ஒரு பெரிய அவங்களுக்கான ரெண்டாவது இடத்த அவங்க தவிர்க்க முடியாமல் வேறு வழி இல்லாமல் மூன்றாவது இடமா போக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடும் வைக்கும். அதனால மாற்றமே கிடையாது. ஏன்னா அதுக்கான வழியை பார்த்தா எனக்கு தெரியுது, நல்லாவே தெரியுது. தவெகவுக்கு யார் ஒரு ஐடியா ஆள் இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஒரு ஆள் வந்த உடனே டக்குன்னு இறங்கி அடுத்தடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிக்குது தவெக. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ம். இல்ல சார், இப்ப உங்க கருத்துப்படி பிஜேபி எடப்பாடி பழனிசாமிய வீக்கன் பண்ணணும்னு நினைக்குது இல்லையா?
100%.
சோ இப்ப எடப்பாடி வீக்கன் பண்ணணுங்கிறதுக்காக விஜய்ட்ட செங்கோட்டையனை அனுப்பி, அவர்ட்ட டிடிவி தினகரன், ஓபிஎஸ்ஸையும் அனுப்பிட்டு, இப்படி ஏடிஎம்கே அதாவது எடப்பாடி தலைமையிலான அந்த அதிமுகவோடு பிஜேபி பயணிக்கும்னா, அப்ப பிஜேபிக்கு சேர்த்து தானே இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல வீழ்ச்சி.
ஒன்று இருக்கு, அதில் நஷ்டம் என்ன இருக்கு?
ம்.
பிஜேபிக்கு என்ன நஷ்டம் இருக்கு ஹக்கீம்?
இல்ல சார், 11.4% வாக்கு வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல வாங்குனாங்கல்ல.
அவங்களுடைய எய்ம் இல்லை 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 நீங்கள் அது அவங்களோட எய்ம் 2029. இப்படி ஒரு பொதுச்செயலாளரை வச்சுக்கிட்டு இந்த கட்சியை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் 2029?
ம்.
சரி, இதே நிலைமை இப்படியே 2029 வரைக்கும் போச்சுன்னா பிஜேபிக்கு என்ன இருக்க போகுது? இப்போ இருக்க நிலைமையை பாருங்க, AIADMK அண்ட் பிஜேபி அப்படிதானே சொல்றீங்க.
ம்.
இதே சூழ்நிலையில போனால் என்ன ஆகும்? சரியா இருக்காது. பார்ப்போம். அப்போ அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், இப்போ இந்த கூட்டம் போய் திமுகவுக்கான ஒரு பெரிய ஓட் பேங்கான மைனாரிட்டி வாக்குகளை பிரிக்கும், திமுக வீக் ஆகும் அப்படிங்கிறது தான் கால்குலேஷன் பிஜேபியோட ஒரே ஒரு லைன். புரியுதுங்களா? ரெண்டாவது, எடப்பாடி மேலே அவங்களுக்கு பெரிய திருப்திலாம் கிடையாது. அவருக்கு நம்மளுக்கு தேவையான பாராளுமன்ற தேர்தலும் போது நம்மளை ஏமாத்திட்டாரு, இந்த தேர்தல்ங்கிறது அவருக்கான தேர்தல், நம்மளுக்கு என்ன இருக்கு? செங்கோட்டையனை வெளியே அனுப்புனா எனக்கு என்ன, ஓபிஎஸ் போட்டோம், டிடிவியும் போட்டோம், நம்மளுக்கு என்ன இருக்கு? எங்களுக்கு நஷ்டம் கிடையாது. ஏங்க செங்கோட்டையன் மேலே கட்சி விட்டு நீக்கிறதுக்கவே சொல்லியிருந்தா என்ன சொல்லியிருந்தோம்? எப்போ வேண்டாம் செங்கோட்டையன் வெளியே போனாருன்னா அவனுக்கு வீக் ஆகிடும்னு சொல்லி வார்ன் பண்ணியிருக்கலாம். பண்ணலையே பிஜேபி. புரியுதா இல்லையா உங்களுக்கு? கட்சியை விட்டு நீக்காதீங்க வேண்டாம்னு சொல்லி பிஜேபி நினைச்சிருந்தா கட்சியை விட்டு நீக்காம இருந்திருப்பாரா இல்லையா எடப்பாடி பழனிசாமி?
ம்.
ஸோ நடக்கட்டும் தானே அவங்களும் இருக்கிறாங்க.
போகட்டும், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்னு கண்டிப்பாக செங்கோட்டையன் பேசியிருப்பார். அவருக்கு வேண்டிய நண்பர்கள்ட்ட பேசியிருப்பார், நிர்மலா சீதாராமன் பேசியிருப்பார், அண்ணாமலைகிட்ட பேசியிருப்பார். இல்லை இல்லை, எடப்பாடிக்கு ஒரு லெசன் வேணும், நம்ம நீங்கள் கிளம்புங்கிறதா சொல்லியிருப்பாங்க. அப்படிதான் நடந்திருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ம்.
என்ன காரணம்னா, கண்டிப்பாக செங்கோட்டையனை நிப்பாட்டியிருந்தா 10 நிமிஷம் நிப்பாட்டிடலாம். கேம் நீங்கள் நேராக டெல்லி கிளம்பி வாங்கன்னு சொன்னால் செங்கோட்டையன் போக மாட்டாரா? தெரியாமல் கேட்குறேன். என்ன நீங்கள் மெட்ராஸ் போறீங்களாமே, வேண்டாம், நீங்கள் முதல்ல டெல்லிக்கு வாங்க, அமித்ஷா உங்களை பார்க்கணுங்கிறாருன்னு சொன்னால் போயிருக்காரா மாட்டாரா? பனையூர் போயிருக்க மாட்டார்ல, கண்டிப்பாக டெல்லி போயிருப்பார்.
போயிருப்பாரு. ம். ம்.
பட் இன்ட்ரெஸ்ட் இல்லை, பிஜேபி அது பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதிமுகவை காப்பாற்றணும்னு நினைக்கல. காரணம் என்னென்னா, எடப்பாடிங்கிற ஒரு சிங்கிள் லைன் அவர் தான். அவருடைய அகங்காரம், அவருடைய ஓவர் கான்ஃபிடன்ஸு, அவருக்கு வந்து கட்சி மட்டும் வேணும்னு நினைக்கிறாரு, ஆட்சியை பற்றி அவர் சிந்திக்கலைங்கிற மாதிரி பிஜேபி நினைக்குது. ஏன்னா திமுக போராடிட்டு இருக்குங்க, ஆளுங்கட்சி. நீங்கள் வந்து எதிர்ப்பு வாக்குகள் இருக்குன்னு சொன்னால் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கு, ஒவ்வொரு டே டு டே ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. அதிமுக அந்த ஸ்டெப்பே இல்லையா கேம். இந்த எஸ்ஐஆர் விஷயத்தை போய் பாருங்களேன், ஒரு சில மாவட்ட செயலர் தவிர அதிமுக யாரும் கண்டுக்கிறதே இல்லை கேம். திமுக ஒர்க் பண்ணிட்டு இருக்கு, அதிமுக யாருமே பார்க்கறது இல்லை. தவெக சுத்தம், அது வேற விஷயம். பிஜேபியும் அதிமுகவும் பெருசாவே கண்டுக்கல. ஒரு சில மாவட்டங்கள்ல மாவட்ட செயலாளர்கள் இறங்கி ஒர்க் பண்றாங்க, பார்க்குறாங்க. அவங்க நம்பிக்கை இழந்துட்டாங்கன்னு தான் நான் சொல்றேன். அதிமுக இன்னைக்கு நம்பிக்கை இழந்துருச்சு, நம்ம ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படின்னு ஒரு சோறு வந்துருச்சு. அது இன்னைக்கு காலையிலேருந்து சுத்தமாக 2 நாட்களாக ஏற்கனவே போக போறாரு வரப்போறாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இனி தவெக வராது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்த உடனே அதிமுக நிர்வாகிகள்கிட்ட ஒரு பெரிய சோர்வு வந்துருச்சு. எப்படி அதை மேட் அவுட் பண்ணி என்ன பண்ண போறாரு, சமாதானப்படுத்த போறாரு, எப்படி கீழே சாஞ்சி கிடக்கிற இந்த மரத்தை எப்படி தூக்கி நிப்பாட்ட போறாரு எடப்பாடி பழனிசாமிலாம் தெரியல. அவர் ஒரே ஒரு ஆப்ஷன் பிஜேபி.
ம்.
பிஜேபி இடியை பார்த்து திமுக டேமேஜ் பண்ணும், முக்கியமான 10 பேரை அரெஸ்ட் பண்ணிடும், எல்லாத்தையும் ஜெயிலில் போட்டுருவாங்க, திமுக அப்படியே முடங்கிரும், அப்படியே நம்ம ஜெயிச்சிருவோம்னு நினச்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் நடக்குமா? நடக்க போகிறதே இல்லை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, டைம் முடிஞ்சிருச்சு. நீங்கள் பொங்கல் முடிஞ்சிருச்சுன்னா கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுற அளவுக்கு போயிட வைக்கும், கூட்டணி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடியாது. இப்படிதான் நினச்சி பார்த்தாங்க செந்தில் பாலாஜியை நீங்கள் உள்ளே வச்சு பார்த்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எத்தனை ஜெயிச்சிட்டீங்க? இப்போ நீங்கள் இதே மாதிரி தான் நீங்கள் அவரை அரெஸ்ட் பண்ணி வச்சிடலாம், நேரு அரெஸ்ட் பண்ணிடலாம், இந்த ஏவா வேலு அங்கே பிடிச்சிடலாம், இப்படியெல்லாம் பண்ணால் அதெல்லாம் கிடையாது. திமுக இதனாலலாம் சோர்ந்து தோத்துருன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அது ஒரு பெரிய கட்டமைப்பு. அவங்க ஜெயிலில் இருந்தாலும் கூட அவங்க வேட்புமனு தாக்கல் பண்ணி அவங்க எம்எல்ஏ ஆயிடுவாங்க. அப்படிதான் இன்னைக்கு சூழ்நிலையாக இருக்க வைக்கும். நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ஓ! நிச்சயமா சார். ஒரு புதிய தர்ம யுத்தத்தை வந்து செங்கோட்டையன் அவர்கள் துவங்கி இருக்கிறார் என்பது போன்ற கருத்துப்பட பல கருத்துக்கள் வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.